Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு சின்ன தொழில் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ரொம்பவே ஒரு முக்கியமான வண்டி, ரொம்பவே ஏற்ற வண்டி தான் சொல்லுவேன். அந்த வண்டி தான் கொண்டு வந்திருப்பேன். ஸோ என்னன்னு தமிழில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வீடியோக்குள்ளே போய் அந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை, வண்டியை எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டீங்கன்னா நம்ம போற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் மிஸ் பண்ணா மொபைல் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனல்ல நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. 100K அடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில ஈகோங்க, 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ 2022 இந்த ஒரு பிரைஸுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரைஸ்ல தான் நம்ம இந்த வண்டியை தர போறோம். இந்த வண்டியோட பிரைஸை பத்தி அது இடையில எங்க வேணா நான் சொல்லுவேன். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியோட அவுட்லுக்கு அந்த 4 டயரோட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா லைவா நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. 2022 மாடல் மாருதி சுசுகியில இருந்து ஈகோங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல தான் இருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட இன்டீரியருக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ ஒரு எப்படின்னா ஆம்னியோட அப்பாங்க, அந்த மாதிரி தான் ஆம்னியோட ஒரு பெரிய ஆம்னி இந்த வண்டி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். இந்த வண்டிலையும் பார்த்தீங்கன்னா 4 ஏசி வந்துட்டு வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்ல தான் இருக்கு. நான் ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிலாம் வராது, நீங்க மேனுவலாக தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு MP3 player பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க வித் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், அதுக்கு கீழே 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், வாட்டர் can வச்சு சில்லற காசு போட்டு வச்சுக்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஹேண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்துடும். 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்க. ஆம்னி மாதிரியே குட்டி க்ளோ பாக்ஸ் தான் இருக்கும். இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 2 ஏர் பேக் வந்துடும். SRS air bag இங்கனக்குள்ள ஒண்ணுமோ, கோ டிரைவர் இருக்கார்ல, ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா SRS ஏர் பேக்ல இருந்து ஒரு ஏர் பேக் அந்த பக்கம் வந்துடும். ஸோ உங்களுக்கு பவர் விண்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு கையில பார்த்தீங்கன்னா உருளை தான் வரும். டோர் பேட்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியரா இருக்குங்க. எந்த இடத்துல அடிபடலை, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். மேலே எங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்ல, ஸோ அந்த இது வந்திருக்கும். வித் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆடியோவோட இருக்கனால உங்களுக்கு இந்த இடத்துல மைக் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. இப்போ வண்டி லைவாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
2022 மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, 76,278 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஓடி இருக்கு. அண்டர் 1 lakh தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஸோ இப்போ வண்டியோட ரியர் சீட் போவோம், அங்கே போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத லைவாக பார்ப்போம். ஸோ ரியர் சீட்டில் நம்ம உட்காந்துருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இங்கே 2, இங்கே 2, பின்னாடி 3, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் வண்டி தான். ஸோ உங்கள் பிஸ்னஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சீட்டையும் அந்த சீட்டையும் கழட்டிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் பிஸ்னஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட இந்த செகண்ட் சீட் சரிங்களா, மிட் ரோல் சீட்ஸ்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். ஸோ சீட்டை பின்னாடி தள்ளி தான் இருக்குது. ஒரு டீசெண்டான லெக் ரூம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படியே வாங்க, ஒரு உள்ளுக்குள்ள ஓடி பிடிச்சி விளாட்லாங்க, அந்த மாதிரி இருக்கான். இப்போ அப்படியே பின்னாடி சீட்டுக்கு போவோம். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். பட் இதில் லெக் ஸ்பேஸ் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க உங்களுக்கு. அதாவது நீங்கள் இப்படிதான் உட்காந்து போகிற மாதிரி தான் இருக்குது சரிங்களா. லெக் ஸ்பேஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முக்கியமாக தயாரிச்சது பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் சரிங்களா. அதனால தான் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க, அதுக்கு மேலே நார்மலான மேட் போட்டிருக்காங்க சரிங்களா. உங்களுக்கு தெரியுதா? இப்போ வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்பல்சர்ல இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்பல்சரெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி கிடைக்குது. ஸோ அதை பாருங்க, ப்ரைஸ் என்னன்றதை நான் வீடியோட எண்டில் சொல்றேன். வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முன்னாடியே நான் சொல்லலை, 2022 மாடல் எல்பிஜி கேஸுங்க, என்டாஸ்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. டேங்க்கு பின்னாடி இருக்கு. உங்களுக்கு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட வண்டியோட ட்ரங்கை பார்த்துக்கோங்க, வண்டியோட கேஸையும் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததான் வண்டியோட இன்ஜின் ரூம் தான் பார்க்கல. ஸோ அதையும் உங்களுக்கு லைவாக காமிச்சிடுறேன். ஸோ இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா இன்ஜின் இந்த இடத்துல வராது. ஸோ சீட்டுக்கு அடியில தான் பார்த்தீங்கன்னா வரும். பட் இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஜாக்கி, உங்களுக்கு ஜாக்கி அவைலபிளா இருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு இப்போ என்னன்னா வைப்பரோட தண்ணி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். இன்ஜினோட சவுண்டு பார்த்தீங்கன்னா சென்டர்ல தான் உங்களால் காட்ட முடியும். ஏன்னா ஆம்னி மாதிரி தான் வரும். நான் வண்டியோட இன்ஜினை உங்களுக்கு நான் சென்டர்ல காட்டுறேன். ஆக்சுவலாக இன்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வரும் சரிங்களா. இதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இன்ஜினே வரும். இன்ஜின் ஓப்பன் பண்ணுறது இருக்குது தெரியுங்களா, இங்கே தான் பார்த்தீங்கன்னா இன்ஜின் வரும். இப்போ இன்ஜினை நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. வண்டி இன்ஜின்ல ஸ்டார்ட்ல தாங்க இருக்கு. ஆனால் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருக்கும் மாதிரியே தெரியாது. உங்களுக்கு இன்ஜின் சென்டர்ல வருதுல்ல, அதனால வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி வாங்க வண்டிக்கு வெளியே போயிட்டு ஃபர்தரான டீடைல்ஸ் ப்ரைஸை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடல் மாருதி சுசுக்கியில் ஈகோங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட கடைக்கு நேரடியாகவே நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த காரை பற்றி இன்னும் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் 9 to night 9 சரிங்களா, காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. அப்பதான் அவர் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுப்பாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் 10, 11, 12 மணி கால் பண்றீங்க, தயவு செஞ்சு அப்படி கால் பண்ணாதீங்க. 9 மணிக்குள்ள கால் பண்ணி இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் ஏதாவது தெரிஞ்சா கேட்டுக்கோங்க. இந்த வண்டி கடைசியா ஃபைனலாக எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 lakh சொல்றாங்க. 2022 மாடல் சிங்கிள் ஓனர் 6 லட்ச ரூபா சொல்றாங்க. ஆனா 6 லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, உங்களுக்கு நெகோஷியபிள் தான் இருக்கு.
6 லட்ச ரூபாயுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அப்படின்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான் இருக்கு. நீங்க நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வண்டியை எடுத்துட்டு போங்க, சரிங்களா? சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டீங்கன்னா நான் போற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் சொன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். 100K அடிக்க எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லவ் you guys, Baba. அடுத்து போற வீடியோல பார்க்கலாம்.